இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கேனில் வந்து இந்த ஃபிஷ் ட்ராப்பை வச்சு மீன் தான் பிடிக்க போகிறோம். இது வந்து நம்ம ஆன்லைனில் ஆர்டர் பண்ணது, நம்ம ஆர்டர் பண்ணதில் நம்ம மாமா ஆர்டர் பண்ண சொன்னாங்க. பிரித்து காமிக்கிறேன். ஐயோ இந்த பாரு வரமாட்டேங்குது. ம் இங்கே வந்து சேஃப்டி லாக் மாதிரி இருக்குது, அதாவது கொடைக்கு மாதிரி அம்பர் லாக் மாதிரி இந்த இடத்துல இருக்குது. இதை அழுத்தினா திரும்ப உள்ளே போயிடும். ஆமாம், இதுக்குள்ளே நம்ம இறைய வச்சுட்டு உள்ளே வச்சுட்டோம் அப்படின்னா இது வழியாக மீன் வந்து உள்ளே போயிடும். ஆமாம், இதை வந்து நம்ம கிணத்துல போட்டு கால் வந்து எடுக்கலாம். அதுக்கு மாவு வந்து நான் வீட்டிலே ரெடி பண்ணி கொண்டு வந்துட்டேன். அதை வந்து இப்போ உள்ளே வச்சுக்கலாம். இது வந்து கோதுமை மாவு. கோதுமை மாவு வீட்டிலே பிணைஞ்சு வச்சுட்டு கொண்டு வந்துட்டேன். இதை பிச்சு எல்லா ஓட்டையிலையும் கொஞ்சமாக போட்டுக்கலாம். இந்த கம்பியில் மாட்டி விட்ருவோம். கம்பிலையும் பாதி மாட்டுவோம், கீழேயும் பாதி வச்சுக்குவோம். இப்போ வந்து நாலு இடத்துல மேலே மாட்டியாச்சு. இப்போ கீழே கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு பிச்சு போட்டுருவோம். உருண்டு உருண்டு வருது, உள்ளே போட்டு விடுவாங்க நினைக்காம. ம் அதாவது பிரிஞ்சு கட்டோம் அந்த ரசம்.
ம்.
ம் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மாவு வச்சாச்சு. மேலே எல்லா கம்பிலையும் வந்து மாவு போட்டிருக்கோம். கீழே வந்து ஒரு மாவு உருண்டை ஒரு ரெண்டு மூணு ஒரு நாலு உருண்டை போட்டிருக்கோம். ஓகே, இப்போ வந்து கவுரு அதில் கட்டிக்குவோம். இது நம்ம சக்தியோட கவுரு, சேஃப்டிக்கு எடுத்தாந்துருக்கீங்க, இதான் ஸ்ட்ராங்காக இருக்கும்னு கவுரை கட்டிக்குவோம். கவுரோட கவுருக்கும் ட்ராப்புக்கும் சம்மந்தமே இல்லை, இருந்தாலும் வந்து நம்ம பெரிய கவராகவே போட்டுக்குவோம். கொஞ்சம் பயந்தேன்.
நல்லா டைட் பண்ணு.
டைட் பண்ண இது வந்துருச்சுன்னா இப்படியே இருக்கட்டும்.
ஆ, அப்படியே இருக்கட்டும்.
ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கவுரு கட்டியாச்சு. இது அப்படியே போயிட்டு கிணத்துக்குள்ளே வீசிடுவோம். வாங்க.
பார்த்து வாங்க. இப்போ வந்து இந்த இடத்துல ஒரு கட்டை இருக்குது. ஏன்னா இந்த இடத்துல முன்னாடி வந்து தண்ணி இல்லாதப்போ மழை இருந்துச்சு, அதனால் அங்கே கட்டை இருக்குது. இந்த கட்டையில் கவரை கட்டி உள்ளே தூக்கி போட்டுருவோம். சரி, இப்போ தூக்கி போடுவோமா? கவரை
கவரை பிடிச்சிக்க கொஞ்சம் லூஸா.
லாஸ்ட் எட்ஜை பிடிச்சிக்க.
இதை உள்ள விட்டுருவா? ஆமாம், அதை விட இதை மட்டும் முடி. ம் கவரை மட்டும் விட்றாத.
போதுமா? ஒரு ஆடு கவர் இந்த பக்கம் தள்ளிட்டு கவர். ஆ போடவா? மேலே லூஸ் விடு. போடுறேன். ம் நீட்டாக போகுது. அது உள்ளே கீழே நல்லா இறங்கி கேட்டோம். இறங்கின உடனே இங்கே வந்து கவர் கட்டிடுவோம். போட்டு விடு, போட்டு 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 போதா? போட்டோம். கீழே போய் இறங்கின உடனே முட்டை விடும். இன்னும் போட்டு இருக்கா?
தேங்குது.
இல்லை, போதும் போதும். தேங்கிச்சா?
ம்.
இரு, முட்டை வரும்.
கம்பு
கம்பெலாம் இல்லைடா. போகுதுடா போகுதுடா,
ஏன்
மெதுவாகத்தான் போகும்.
மீன் கொஞ்சம்லாம் தெரியுது ப்ரோ.
ம் உட்காந்துச்சுன்னு நினைக்கிறேன்,
கொஞ்சம்
அடுத்தவங்கள.
உட்காந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஓகே ஓகே, இப்போ வந்து நம்ம இந்த கட்டையில் கட்டிக்கலாம். கட்டை ஓரளவு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அந்த கட்டையில் சும்மா லைட்டாக மட்டும் கட்டிக்குவோம், அந்த அளவுக்கு கொஞ்சம் இழுத்துட்டு போகாது.
ம்.
ஆ சரிங்கச்சா. இப்போ வந்து நம்ம உள்ளே போட்டாச்சு. மணி வந்து கரெக்டாக ஆறு முப்பத்தஞ்சு. நம்ம காலையில் வந்து எடுத்து பார்க்கலாம். இப்போ நைட் இன்னைக்கு கொஞ்சம் வேலை, அதனால தான் இருட்டாயிருச்சு. இல்லைனா வந்து நான் காலையிலே வந்து வலையை போட்டிருப்பேன். பசங்களும் ஸ்கூல் போயிட்டாங்க. இப்போ வந்து காலையில் எடுத்துக்கலாம்.
ஆமாம், எவ்வளோ மீன் மாற்று என்னன்னு தெரியலை. கொஞ்சம் எனக்குமே ஆர்வமாக தான் இருக்குது. இந்த மாதிரி வந்து நம்ம கேணியில் ஏற்கனவே ஒரு தடவை போட்டு பிடிச்சிருக்கேன். ஆமாம், அது வந்து போன தடவை கேணி போடும்போது, இது இந்த தடவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போடுறோம். போட்டுட்டு நான் வந்து எவ்வளோ மீன் இருக்குன்னு காட்டுறேன். ஆனால் வந்து இந்த மீன் வீடியோ வந்து பிடிக்கிறது வந்து அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். கண்டிப்பாக வெயிட் பண்ணி பாருங்கள். வரசு இவனை தான் ஒருத்தன் வந்து ஒருத்தவங்க வந்து கேட்டிருந்தீங்க, இவனாச்சும் வீடியோ போடுங்க அப்படின்னு. அதனால தான் இவனையும் வெளியே சேர்த்துக்கிட்டேன். மறக்காமல் வந்து ரெண்டாவது பாகத்துக்கு எல்லோரும் வெயிட் பண்ணுங்கள். மீன் வந்து கண்டிப்பாக வந்து மீன் வந்து நிறையாவே மாட்டோம். ஏன்னா வந்து நம்ம கேனில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு தடவை நம்ம வீடியோ போட்டுருந்தோம் தூண்டி போடுற மாதிரி. அதுக்கு அடுத்துன்னு நம்ம தூண்டி போடவே இல்லை. இப்போ தான் வலையை போட்டிருக்கோம். மறக்காமல் பார்ட் டூக்காண்டி எல்லோரும் வெயிட் பண்ணுங்கள், வீடியோ வந்துடும். பயன்பா வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோக்காண்டி வெயிட் பண்ணுங்கள். பின்னாடி வந்து வெள்ளை வெள்ளையாக இருக்குது, பனி நினைப்பீங்க, பனிலாம் இல்லை, அங்கிட்ட யாரோ தீயை பற்ற வச்சுட்டாங்க, அதான் வெள்ளை வெள்ளையன்னு இருக்குது. பை நண்பா, எல்லாரும் பாய் சொல்லுங்கள்.
பாய்.